வணக்கம், உங்கள் நண்பன் ராகுல் காந்தி, இந்துஸ்தான் ஜனதா கட்சியின் தென்மண்டல தலைவர், தேசிய அமைப்பாளர், சர்வதேச சட்ட உரிமைகள் மற்றும் மனிதநீதி சபை அமைப்போட கோவை மாவட்ட தலைவர். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ வந்து முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா, தற்போது எல்லா எம்பிகளும் பதவி ஏற்றுட்டாங்க. ஸோ விவாதங்களும் தொடங்கியாச்சு. குடியரசுத் தலைவருடைய உரையை முடிஞ்சது. ஸோ அது தொடர்பாக எதிர்க்கட்சிகளுடைய கோரிக்கைகள், அதே போல் கண்டனங்கள், பலதரப்பான விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கு. ஆளுங்கட்சியுடைய ஆளும் அரசு பாஜகவுடைய ஸ்டேட்மெண்ட்டும் ரிப்ளை கொடுத்துட்ருக்காங்க. ஒரு கடுமையான ஒரு விவாத களமாக போயிட்டுருக்கு. இந்த பரபரப்பான ஒரு அரசியல் சூழல் தமிழகத்தில் எப்பவும் போல தான். விக்கிரவாண்டி தேர்தல், அது போக கள்ளக்குறிச்சி அந்த உயிரிழப்பு சம்பவம் தொடர்பாக அப்படியே ஒரு ஸ்டாண்டர்டாக போயிட்டுருக்கு. இதில் நடுவில் நம்ம ஒரு இந்திய வெற்றி விஷயமா வந்து செலிப்ரேஷன் டைமில் ஒரு பிரச்சனையாச்சு. காவல்துறை நண்பர்களோட ஒரு சிறிய வாக்குவாதம். ஸோ அது தொடர்பாக மாவட்ட ஆட்சியரிடமும் தமிழக முதல்வர், பாரத பிரதமர் வரைக்கும் அந்த இஷ்யூவை கொண்டு போயிருக்கு. ஸோ கண்டிப்பாக அதற்கான ஒரு நல்ல விடையும் கிடைக்கும். இப்போ நேற்று தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் அவர்களுடைய கல்வி உதவி நிகழ்ச்சி, மாணவர்களுக்கு வழங்கிய நிகழ்ச்சி, அதில் அவர் நீட் தொடர்பான விளக்கங்கள், அவருடைய கோரிக்கைகள்லாம் முன் வச்சிருக்காரு. ஸோ இது விஷயங்களாகத்தான் இப்போ இந்த வீடியோ பேச போகிறோம். முதல் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற விவாதங்கள் பற்றி பேசுவோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி அவர் மிக ஒரு ஒரு ஸ்டாண்டாக நின்று இந்த தடவை முயற்சி செய்கிறாரு. அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். பட் ஆனால் யாரோ பேசி யாரோ செஞ்ச ஒரு விஷயத்த முன்னிலைப்படுத்துறதை விட தனக்கான ஒரு விஷயமா எடுத்து காங்கிரஸ் கட்சியின் சார்பில், என்னுடைய கோரிக்கையாகவே சொல்கிறேன், காங்கிரஸ் கட்சியின் தலைமையாக இருக்கீங்க. ஸோ அந்த காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை முன்னெடுப்பு செய்யலாம். ஏன்னா இப்போ ஆட்சிக்கு வந்த ஒரு மாத காலம் கூட ஒன்றும் முடியல. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா டோல் ஃபீ என்ன சொல்லுவாங்க, டோல்கேட்டோட ஃபீஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. தற்போது டேக்ஸஸும் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டியில் நிறைய விஷயங்கள் வந்து இன்க்ரீசஸ் பண்ண போகிறாங்க. ஸோ மக்களுடைய வாழ்வாதாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப ஒரு பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ஏன்னா நீங்கள் டோல் நம்ம சொல்கிறோம், ஒரு பொருள் வெளிமாநிலங்கள்லேருந்து உள்ளே வரும்போது சிட்டிகளுக்குள்ளே டிரான்ஸ்ஃபர்னு சொல்லுவாங்க, மாவட்டங்கள் டு மாவட்டம் டிரான்ஸ்போர்ட் ஆகும்போது இந்த டோல் வந்து அதிகப்படுத்தும் போது அது விலைவாசியை ஒரு தாக்கம் ஏற்படுத்தும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி இன்க்ரீஸ் ஆக போகுது. ஸோ அதுவும் வந்து மக்களுக்கு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா 10,000 ரூபா சம்பளம் வாங்குறவன் 10,000 ரூபாயில் தான் இன்னும் இருக்கான். 15,000 யாரு ஜிஎஸ்டி இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, அது இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னு எந்த முதலாளியும் இன்க்ரீஸ் பண்ணுறதில்ல. நடுத்தர மக்களுடைய வாழ்வாதாரம் இன்று வரை கேள்விக்குறிதான். அது எந்த ஆட்சி வந்தாலும் சரி, இன்னைக்கு காங்கிரஸ் ஆட்சி வந்திருந்தாலும் பொருளாதார நெருக்கடியின் காரணமாக ஒரே வார்த்தையில் முடிச்சிருவீங்க. கடந்த ஆட்சியை காரணம் காமிச்சு எப்படி இப்போ டிஎம்கே பண்ணிட்டு இருக்கு, இபி பில் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா எதை பற்றி நம்ம பேசணும், மக்களுடைய வாழ்வாதாரத்தை பற்றி பேசணும். அங்கே போய் நீங்கள் உங்களுடைய என்ன சொல்லுவாங்க, விவசாயிகள் போராட்டம், அது வந்து விவசாயிகள் அங்கே செஞ்ச போராட்டம், காங்கிரஸ் செய்யலை. விவசாயிகள் அங்கே இருக்கிற விவசாயிகள் பஞ்சாப் மாநிலத்திலேருந்து புறப்பட்டு வந்து டெல்லியை முற்றுகையிட்டு பயங்கரமாக ப்ரொட்டஸ்ட் பண்ணாங்க. அது உங்களுக்கே தெரியும் அதோடைய நுணுக்கங்கள் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு. அதை நம்ம இன்னும் டெப்த்தாக பேச வேண்டாம், ஏன்னா அது விவசாயிகளுக்கும் ஒரு சிறிய சங்கடங்கள் ஏற்படுத்தும், அது வேண்டாம். சில விஷயங்கள் ஆளும் கட்சியாகட்டும் எதிர்கட்சியாகட்டும் யார் நல்லது செஞ்சாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கணும், அது நம்மளுடைய பாலிசி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நீட் எதிர்ப்புன்னு நீங்கள் சொல்கிறீங்க. நீட் முறைகேடு நடந்தது இந்த தடவை, அந்த கொஸ்டின் பேப்பர் அவுட்டு, அதே போல் சில மாநிலங்களுடைய மாநில அரசுடைய இன்வால்மெண்ட்டில் தான் நிறையா தவறுகள் நடந்திருக்கு. ஸோ அது எந்த ஆட்சி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, பிஜேபியாக இருந்தாலும் சரி, அது சமாஜ்வாதியாக இருந்தாலும் சரி, யார் ஆட்சி செஞ்சிருந்தாலும் அந்த மாநிலங்கள் நான் சொல்கிறேன், அவங்களுடைய இன்வால்மெண்ட்டில் தான் அந்த தவறுகள் நடந்திருக்கு. ஏன்னா நீட் எதிர்ப்புன்னு சொல்கிறத விட இன்றைக்கி நம்மளுடைய என்ன சொல்லுவாங்க, நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிட்ட சக வேட்பாளர் அவர் ஒரு விஷயம் சொன்னார், இதுக்கு ஒரு மந்திரி இன்வால்மெண்ட்டுன்னு. ஏன் அந்த மந்திரியை குறிப்பிடாமல் வந்து ஒரு பேச்சு பேசணும்? அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை பற்றி பேசலாம், அவர்களை கைது செய்யுங்கன்னு சொல்லலாம், சம்மந்தப்பட்ட மந்திரியை கைது செய்யுங்கன்னு சொல்லி போராடலாம். அதெல்லாம் விட்டுட்டு விவாத மேடையில் ஒரு பொதுவாக பொட்டாம் பொதுவாக, ஏன்னா அமல்படுத்தின நீட்டுங்கிற ஒரு விஷயத்தை அமல்படுத்தினதே காங்கிரஸ் கவர்மெண்ட் தான். எப்படி ஒரு விஷயத்தை உருவாக்கிட்டு அந்த விஷயத்தையே மறுபடியும் வந்து நான் அழிச்சிருவேன்னு சொல்கிறது வந்து ஏற்கக்கூடியதாக இல்லை. ஏன்னா நீங்கள் தான் அதுக்கான ப்ராப்பர் ரிசர்ச் செஞ்சு ஒரே நாளில் அந்த திட்டத்தை அமல்படுத்தியிருக்க மாட்டீங்க. நிறைய ரிசர்ச்சஸ் போயிருக்கும். அரௌண்டு எப்படி ஒரு மினிமம் ஒரு 3 இயர்ஸாவது அதுக்காக ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆக்கப்பூர்வமாக ஒரு பேச்சு பேசுனீங்க, அது வந்து நான் பாராட்டுறேன். ஏன்னா நாங்கள் வந்து உங்களுடைய எதிரிகள் அல்ல, சம ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, உங்களை போல மக்களுக்கு பிரதிநிதியாக நாங்களும் வந்து இங்கே இருக்கோம், உங்களுக்கு எல்லா வகையிலையும் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தை I accept. அது உண்மையாலுமே பாராட்டக்கூடிய விஷயம். பட் இருப்பினும் இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக காங்கிரஸுங்கிற தனிப்பட்ட கட்சியாக என்னுடைய கோரிக்கை, மக்கள் பிரச்சனைகள் நிறையா இருக்குது, அதை முன்னிலைப்படுத்துங்க. யாரோ செயல்படுத்தின விஷயங்களை வந்து பேசி முன்னிலைப்படுத்தி எதுவும் பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா அதை பற்றின டெப்த் ரிசர்ச் நீங்கள் தான் அதை உருவாக்குனதாவே இருக்குது. ஸோ எல்லா விஷயங்களையும் அடிப்படை ஆணிவேர் காங்கிரஸுங்கிற ஒரு கட்சி தான் இருக்குது. அவங்க ஆட்சியில் உருவாக்கின திட்டத்தை தான் பிஜேபி வந்து அமல்படுத்தி இது வரைக்கும் செயல்படுத்திட்டு இருக்காங்க. அதுபோக அவங்களுடைய கட்சி கொள்கை சார்பில் இருக்கக்கூடிய விஷயங்கள், அந்த பண மதிப்பிழப்பெல்லாம் வந்து ஒரு சமூக ஆர்வலர் போட்ட ஒரு ட்விஸ்ட்டு. இப்போ லோன் மாரிட்டோரியம்ங்கிற ஒரு விஷயம் என்னை மாதிரி ஒரு சிறிய ஒரு அரசியல் கட்சி சமூக ஆர்வலராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி கொடுத்த திட்டம். இந்த மாதிரி அவங்க பல திட்டங்கள் வந்து மக்கள்கிட்ட இருந்து எடுத்து செய்கிறாங்க. ஆதார் அடிப்படையில் வந்து விவசாயிகளுக்கு மானியம் வழங்கும் திட்டம், இதெல்லாம் வந்து என்னுடைய சஜஷன்ஸில் வந்தது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ காங்கிரஸ் கவர்மெண்ட் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்போசிஷனாக இருக்கீங்க, அதை வந்து சரியாக பயன்படுத்துங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி சம்பவம், தமிழக அரசு வந்து விசாரணைகள் போயிட்டுருக்கு. 10 லட்சம் இறந்த குடும்பங்களுக்கு இதுவும் கொடுத்துட்டாங்க. பட் இருப்பினும் மது விட போதைப் பொருட்களுடைய பயன்பாடு அதிகமாக இருக்குது, மது பயன்பாடுகளும் அதிகமாக இருக்குது. ஸோ இதை கட்டுப்படுத்துறதுக்கு தமிழக அரசு சிறந்த நடவடிக்கைகள் எடுக்கணும், எடுப்பாங்கன்னு நம்புகிறோம்.
விலைவாசியை கட்டுப்படுத்துறதுக்கு இபி பில்லை கொஞ்சம் கம்மி பண்ணுங்கள். ஏன்னா இந்த இது வந்து சரியில்லை. ஏன்னா வரிகளும் இன்க்ரீஸ் ஆகுது, இபி பில் இன்க்ரீஸ் ஆகுது. பெட்ரோலியம்லேயும் நீங்கள் வந்து விலையை கம்மி பண்ணுறதா சொல்லி இது வரைக்கும் கம்மி பண்ணல. 500 ரூபா மானியம் கொடுக்குறேன்னு இருக்கீங்க சிலிண்டர்ஸ்க்கு, அதுவும் கொடுக்கல. ஜிஎஸ்டிக்குள்ளே அட்லீஸ்ட் நீங்களாவது உங்களுடைய வரி கொள்கையிலையாவது நாங்கள் ஜிஎஸ்டிக்கு வரோம்னு சொல்லி ஜிஎஸ்டி கவுன்சிலில் அந்த பெட்ரோலியம் மீட்டில் நீங்கள் அக்செப்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். தமிழக அரசு சொல்கிறேன், டிஎம்கே அரசை, திராவிட அரசை நான் சொல்கிறேன். இதை நீங்கள் செய்வீங்கன்னு நம்புகிறேன். மூன்றாவது பார்த்தீங்கன்னா, தற்போது இந்திய வெற்றியை தமிழகத்தில் வந்து ஒரு ரொம்ப ஒரு கடுமையாகவே சொல்கிறாங்க. தேசிய கொடி பறக்கிறதுல தமிழகத்தில் பயங்கரமான அப்ஜெக்ஷன் இருக்குது. இது வெளியே அதிகாரிகளுக்கு நல்லா அது தெரியும். அதுவும் முக்கியமாக காவல்துறை அதிகாரிகளுக்கு நல்லா தெரியும். ஏன்னா வெற்றி கொண்டாட்டம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். 17 வருஷம் கழிச்சு இந்தியா ஜெயிச்சிருக்கு, அதை வந்து ஒரு செலிப்ரேட் பண்ணக்கூடாதுன்னு அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன். அதுவும் கோயம்புத்தூரில் வந்து காவல்துறை இவ்வளோ கண்டிப்பாக இருப்பாங்கன்னு நான் சத்தியமாக எதிர்பார்க்கல. ஆர்எஸ்புரமில் ஒரு 10 to 15 நிமிஷத்தில் எல்லாத்தையும் துரத்தி விட்டுருக்காங்க. ரேஸ் கோர்ஸில் அப்படி ஒரு சம்பவமே நடக்கல. ஏன் இப்படி இருக்கணும்? ஒரு தேசிய கொடி அன்னைக்கு ஒரு 2 மணி நேரம் பறந்திருந்தா எவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்திருக்கும். மக்கள் ஒரு தைரியமா, குற்றவாளி வெளியே வரக்கு பயப்படணுங்க, பொதுமக்கள் வெளியே வரக்கு பயப்படக்கூடிய சூழலை வந்து உருவாக்கி வச்சிருக்கீங்க. நினச்சி பார்க்கவே ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா காவல்துறை நண்பர்கள் அன்னைக்கு வந்து என்கிட்ட பேசும்போது அந்த விவாதமெல்லாம் வந்து ஏற்கக்கூடியதாகவே இல்லை. அதனால தான் அவர் வந்து நீங்கள் யாருன்னு நீங்கள் ப்ரூஃப் பண்ணி காமிங்கிற மாதிரி ஒரு சேலஞ்சிங் வச்சார். நான் இப்பவும் ப்ராக்டிக்கலாக சொல்கிறேங்க, நீங்கள் என்ன எதிர்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக அதை வந்து நான் என்ன சொல்லுவேன்னா, காவல்துறை நண்பர்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்மளை எதிர்க்கிறாங்கன்னு விட்டுருவேன். ஆனால் இந்தியாங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே வந்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, அது இந்திய அரசில் ஆட்சி செய்யக்கூடியவராக இருந்தாலும் கூட அவங்கள நான் தட்டி கேட்கத்தான் செய்வேன். அது யாராக இருந்தாலும் விட மாட்டேன். சரிங்களா? அது இந்த தேசிய கொடி, இந்த தேசிய உணர்வு, இந்த விஷயங்களுக்குள்ள எல்லாம் யார் வந்தாலும் சரி, அதை ராகுல் காந்தி என்றைக்குமே அக்செப்ட் பண்ண மாட்டார். ஏன்னா தேசிய உணர்வுங்கிறது வந்து I prefer my nation is first. என்னுடைய தேசத்துக்காக என் உயிரை கொடுக்கவும் நான் தயங்க மாட்டேன். ஸோ அந்த விஷயத்தில் யார் இன்வால்வ் ஆனாலும் கண்டிப்பாக அதற்கான பலன் அனுபவிச்சு தான் ஆகணும். அதனால் அதற்கான நடவடிக்கை கண்டிப்பாக நடக்கும். இது உறுதி. செலிப்ரேஷனுக்கு ஒன்று பிளான் பண்ணுச்சு, பட் ஆனால் கொஞ்சம் பொருளாதார நெருக்கடி. இருப்பினும் நாம் ட்ரை பண்ணலாம். ஒரு இந்தியாவோட வெற்றியை மாபெரும் ஒரு வாகன பேரணியாவோ இல்லை ஒரு ஹாப்பி ஸ்ட்ரீட் மாதிரி ஒரு பிரம்மாண்டமாக ஒரு நிகழ்ச்சியாக வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்கு விரைவில் ஒரு இந்த வாரம் விட்டுறலாம், ஒரு அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே அதுக்கான ஏற்பாடு பண்ணுறேன். கண்டிப்பாக முயற்சி செய்கிறேன். கண்டிப்பாக அதுக்கான ஒரு இது பண்ணுறேன். தேசிய கொடி கோயம்புத்தூர் முழுக்க பறக்கணும் அன்று. ஸோ அதற்கான தெளிவான ஒரு திட்டத்தோட மக்களை கண்டிப்பாக சந்திப்பேன். ஏன்னா இந்தியா வெற்றிங்கிறது இந்தியன் அந்த ஒரு ஃபீல், அந்த கடைசி நிமிடங்கள், அது எவ்வளோ ஒரு அந்த விளையாட்டு நம்ம சொல்கிறோம், விளையாட்டை காட்டிலும் நம்ம ஒவ்வொருத்தருடைய 140 கோடி மக்களுடைய உணர்வாக பிரதிபலித்து அது ஒரு வெற்றியை மாபெரும் வெற்றியாக நம்ம கொண்டாடுவோம். சரிங்களா? நான்காவது பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம். அவர் வந்து நீட்டை பற்றின இது வந்து விளக்கங்கள்லாம் சொன்னார். தயவு செஞ்சு சொல்கிறேன், புரிதலோடு அரசியல் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா திராவிட மாடல் அரசியலை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா அதில் நிறையா வந்து எப்படி சொல்லலாம்னா ஒரு வட்டத்துக்குள்ளே நீங்கள் ஓடுற மாதிரியே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எப்போவுமே ஒரு வட்டத்துக்குள்ளேயே ஓடிட்டு இருக்கக்கூடாது. நம்மளுடைய இலக்குங்கிறது வந்து ஒரு அறிவுரையாகவே சொல்கிறேன். இலக்குங்கிறது எந்த இடத்துலையுமே ஒரு எல்லையில்லா நிகராக நம்ம போயிட்டே இருக்கணும். நல்லது எங்கேயா இருந்தாலும் நம்ம செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு தகுதியானவங்களா போயிடணும். ஒரு வட்டத்துக்குள்ளே ஓடுனீங்கன்னா அது வட்டத்தோடு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வேறு மாநிலங்களையும் கூட நீங்கள் நினச்சி பார்க்க முடியாது. ஸோ இது என்னுடைய அறிவுரை. நீட்டை பற்றின புரிதலோடு பேசுங்க. ஏன்னா நீட்டுங்கிறது அரசு பள்ளி மாணவர்களுக்கு இப்போ கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு விஷயம். அதை வந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு எளிமையாக முறையில் ஒரு இலவச கல்வியாக கொடுக்கக்கூடிய வழிவகைகள் செஞ்சால் இன்னும் நல்லா இருக்கும். கண்டிப்பாக. ஏன்னா கோடி ரூபா போகிற சீட்டு அரசு நிர்ணயிக்கக்கூடிய அந்த சில ஆயிரங்களில் முடிஞ்சிருது மருத்துவ படிப்புங்கிறது. இடஒதுக்கீடுல அது இப்போ நிறைய விஷயங்கள் இருக்குது. அது நம்ம ஒன்றும் பேசணும்னா வேறு லெவலில் இருக்கும். அதுலேயும் பெரிய மாஃபியாஸ்க சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை உருவாக்குனா அதில் எப்படி தப்பு செய்யலாங்கிறத வந்து நம்ம அரசாங்கமும் சரி, அரசாங்கத்தில் பிரதிநிதிகளாக இருக்கக்கூடியவங்களும் சரி, அதை வந்து எப்படி அதுலேயும் திருடலாம் அப்படிங்கிறத வந்து திட்டமாக உருவாக்கிடுறாங்க. அதையும் கட்டுப்படுத்துறதுக்கு உண்டான நடவடிக்கை இருக்கும். கல்வி முற்றிலும் இலவசமாக இருக்கணும். ஸோ எனவே நான் இந்த வீடியோவோட முக்கியமான 4 விஷயங்கள் நம்ம பேசிட்டோம். கண்டிப்பாக நம்ம சொன்ன சில விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் முரண்பாடாக இருக்கலாம். ஆனால் ப்ராக்டிக்கலாக இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் சொல்லியிருக்கு. ஸோ அடுத்த வாரத்துக்குள்ளே நம்ம எப்படியும் நம்ம வந்து ஒரு மீட் ஒன்று சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.